வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். டாக் ஆஃப் the டவுனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. ஏன்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் போட்டிடுறாரு, திமுக வந்து களமிறங்குறாங்க. இந்த வாட்டி, போன வாட்டியாவது கம்யூனிஸ்ட் போட்டிட்டாங்க, இந்த வாட்டி திமுக களமிறங்குறாங்க. அதிமுக தரப்புல இருந்து சிங்கை ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து போட்டிடுறாரு. அதனால அதிமுகவா உதயசூரியனா திமுகவா தாமரையா அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான போட்டி வந்து கோயம்புத்தூர்ல நடக்க போதா, அதனால டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டி வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேசியிருக்காரு. TRB ராஜா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர், திமுக தரப்பு பொறுப்பாளர் அவர் தான். அவர்கிட்ட இது குறித்து கேள்விகள் எழுப்பும்போது, பாஜக குறித்து கேள்விகள் எழுப்பும்போது, இன்னைக்கு சட்டப்பேரவையில் பிரதான எதிர்கட்சி அதிமுக, அதிமுக அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க அப்படின்னா என்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்றேன், அதை விட்டுட்டு சில்லற கட்சிக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜகவை சில்லற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, TRB ராஜா அவர்கள் யாரு, அவருடைய அப்பா டிஆர் பாலு அவர்கள் இல்லைன்னா, டிஆர் பாலு அவர்கள் கொள்ளையடிச்ச பணம் இல்லைன்னா டிஆர்பி ராஜாலாம் இந்நேரம் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? TRB ராஜா அப்பாவுடைய பேரை வச்சு வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஈசல் பூச்சி மாதிரி திமுக வந்து இப்போ கோயம்புத்தூருக்கு வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் கிளியரா இருக்காங்க, பாஜகவை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் திட்டவட்டமாக இருக்காங்க. திமுக யாரை கூட்டிட்டு வந்தாலும் கோயம்புத்தூருக்கு எவ்வளவு நாள் உட்காந்து பிரச்சாரம் மேற்கொண்டாலும் பொதுமக்கள் பாஜகவை தான் டிசைட் பண்ணுவாங்க, modi பக்கம் தான் கோயம்புத்தூர் பொதுமக்கள் இருப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை நேற்று பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. பாஜகவினர் ஒரு கார்ட்டூன் புகைப்படத்தை வைரலாக ஷேர் பண்றாங்க. என்ன கார்ட்டூன் புகைப்படம் அப்படின்னா, இந்த பக்கம் அண்ணாமலை நிற்கிறாரு, இந்த பக்கம் TRB ராஜா வந்து நிற்கிற மாதிரி. TRB ராஜா எப்படி நிற்கிறாரு அப்படின்னா, நார்மலா ஹைட் வைஸ் நீங்க வந்து பார்க்கும்போது அண்ணாமலையை விட TRB ராஜா அவர்கள் வளர்ந்த ஒரு மனிதர், ஹைட்டு கொஞ்சம் கூட. ஆனால் அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க, அரசியலில் அண்ணாமலையுடைய உயரம் வந்து இப்படி இருக்கு, TRB ராஜாவுடைய உயரம் என்ன அப்படின்னா ஒரு சேர் போட்டு அந்த சேர் மேலே TRB ராஜா வந்து நிற்கிற மாதிரி. கீழே இருக்கக்கூடிய சேர் யாரு தெரியுமா? டிஆர் பாலு அவர்கள். அப்போ டிஆர் பாலு அவர்களுடைய பேரை பயன்படுத்தி TRB ராஜா இன்னைக்கு ஒரு அமைச்சராக இருக்காரு, திமுகல இப்போ இந்த இடத்துல இருக்காரு. ஆனால் அண்ணாமலை அப்படி கிடையாது. கஷ்டப்பட்டு படித்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணி பத்து வருடம் கர்நாடகாவில் கிளீனாக மிஸ்டர் கிளீனாக இருந்து எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டு லஞ்சம் வாங்கினாரு அப்படின்னு எந்த ஒரு கரையும் பிளாக் மார்க்கும் இல்லாமல் நீட்டாக சர்வீஸை வந்து பார்த்து சர்வீஸில் இருந்து ராஜினாமா பண்ணி பாஜகவில் வந்து சேர்ந்து அவர் வந்து சேர்ந்து ஒரு மூணு வருஷத்துலேயே பாஜகவுடைய மாநில தலைவராக வந்திருக்காரு, உழைப்பின் மூலமாக வந்திருக்காரு. ஆனால் TRB ராஜா அப்படி கிடையாது, அப்பாவுடைய பேரை வச்சு வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இந்த கார்ட்டூன் புகைப்படத்தை இப்போ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது.
ஒரு பக்கம் அதிமுக திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்கிறாங்க, இந்த பக்கம் திமுகவும் இப்போ அதிமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் அண்ணாமலை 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 புராணமாக பாடிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறதான் பெரிய ஒரு வியப்பாக இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சாரத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் போகிறாருன்னா அந்த பிரச்சாரத்தில் வந்து மேக்சிமம் எண்பது பர்சன்டேஜ்லேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணி மோடியை கிரிட்டிசைஸ் பண்ணி தான் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. அதிமுகவை ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் விமர்சனம் பண்ணுறாரு. ஒரு பேப்பரில் கூட படிக்க முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதிகமாக சாதம் இருக்கும், தொட்டுக்க வந்து கொஞ்சோண்டு இருக்கும், ஓகே, சைடிஷ் கொஞ்சோண்டு இருக்கும். அப்போ ஸ்டாலின் அவர்கள் modi அவர்களை வந்து சாதம் மாதிரி வந்து விமர்சனம் பண்ணுறாரு. இதுவே அதிமுகவை அந்த சைடிஷ் மாதிரி தொட்டுக்க கொஞ்சோண்டு இருக்கும்ல அந்த அளவுக்கு தான் விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் கூட படிக்க முடிஞ்சிச்சு. அப்போ களத்தில் இன்னைக்கு திமுக வர்சஸ் பாஜக அப்படின்னு மாறினதுனால தான் எந்த மேடைக்கு போனாலும் எங்கே பிரச்சாரத்தை மேற்கொண்டாலும் பாஜகவை தான் தொண்ணூறு சதவீதம் திமுக வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இதுல இருந்தே திமுக வர்சஸ் பாஜக அப்படிங்கிற களம் எப்போவோ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக் தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. கரெக்டு தான். இன்னைக்கு களம் வந்து திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு மாறினதை நம்ம பார்க்க முடியுது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகளை மையப்படுத்தி பெருசா அரசியலை தமிழக அரசியலில் நடக்காது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கட்சியான பாஜகவை மையப்படுத்தி தான் தமிழகத்தில் பாலிடிக்ஸ் நடந்துக்கு இருக்கு. பாஜக தான் சென்டர் ஆஃப் பாலிடிக்ஸாக இருக்காங்க இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.